இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்ததியின் மேல் தம் ஆவியை ஊற்றுவார். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஒருவேளை வறண்ட நிலம் போன்று நம்முடைய பிள்ளைகளின் சூழ்நிலைகள் காணப்படலாம். படிப்பில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, முக்கியமான பருவத்தில் என்ன தீர்மானம் எடுக்க முடியாமல் நாமும் பிள்ளைகளோடு சேர்ந்து தவித்து கொண்டிருக்கலாம். இன்று கர்த்தர் மேல் நாம் தாகம் கொள்வோம். பாலானதையும் அவர் பயிர் நிலமாக மாற்றுவார். அதுவும் பலன் தரும் நிலமாகவும் மாற்ற வல்லவராய் இருக்கின்றார். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சந்ததியின் மேல் தம்முடைய ஆவியையும் நம்முடைய சந்தானத்தின் மேல் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெற வேண்டுமானால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வாழ்வது எப்படி என்பதை நாமும் வாழ்ந்து காட்டுவோம், அவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அப்பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்து ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் போது நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றியை பெற்று ஆசீர்வாதமாய் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் வாழ முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய சந்ததியின் மேல் உம்முடைய ஆவியை ஊற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து ஊற்றியமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.